தெரியுமா? நீங்க ஆஃபீஸ்க்கு போற 8 ஹவர்ஸ்ல ஆக்சுவலி 5 ஹவர்ஸ் பாலிடிக்ஸ்ல வேஸ்ட் ஆகுது. பாஸ்க்கு யார் ஃபேவரட், ப்ரமோஷன் யாருக்கு, கிரெடிட் யார் எடுக்கிறாங்க, இப்படி ஸ்ட்ரெஸ்ல அழற நீங்க 2500 இயர்ஸுக்கு முன்னாடி கௌதம Buddha சொன்ன ஒரே ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணா லிட்ரலி உங்க கெரியர் நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடும். அதுவும் யாருக்கும் தெரியாம எனிமீஸ் கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆஃபீஸ் என்றால் வெறும் வேலை பண்ற இடம் இல்ல, அது ஒரு battle field. Morning 9 o'clock மணிக்கு லாகின் பண்றதுலேருந்து ஈவினிங் லாக் அவுட் பண்றது வரைக்கும் நாம ஃபேஸ் பண்ற பாலிடிக்ஸ். அடடா, மேனேஜர் உங்களை இக்னோர் பண்றாரா? கொலீக் உங்க ஐடியாவை ஸ்டீல் பண்றாங்களா? டீம் மீட்டிங்ல உங்க வாய்ஸ் கேட்கலையா? ப்ரொமோஷன் டைம்ல மட்டும் உங்க பேரு மிஸ்ஸிங்கா? ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்றது என்னன்னா, 73% எம்ப்ளாயீஸ் ஆஃபீஸ் பாலிடிக்ஸ்னால டிப்ரெஷனுக்கு போறாங்க. இன்னும் ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, டேலண்டட் பீப்புள் கூட பாலிடிக்ஸ் விளையாட தெரியாததால கெரியர்ல ஸ்டக் ஆயிடுறாங்க. வெயிட், இப்போ நீங்க நினைக்கலாம், நான் என்ன பொலிட்டிஷியனா, பாலிடிக்ஸ் பண்ணணுமா? இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தான் Buddha டெக்னிக் சொல்ல போறேன். நம்ம கல்ச்சர்ல பாலிடிக்ஸ் என்றாலே நெகட்டிவா பார்க்குறோம். பட் ரியாலிட்டி என்னன்னா, ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் அவாய்ட் பண்ண முடியாது. அது ஹியூமன் நேச்சர். கேவ்மேன் காலத்துல இருந்தே குரூப்ஸ் ஃபார்ம் பண்றது, பவர் ஸ்ட்ரகிள், ஹைரார்கி எல்லாமே நேச்சுரல். ப்ராப்ளம் என்னன்னா, நம்மளை யாரும் சொல்லித் தரல how to navigate this. காலேஜில் கால்குலஸ் சொல்லித் தராங்க, but real world survival skill சொல்லித் தரல. அதான் mental health issues, stress, anxiety எல்லாம் வருது. இப்போ கேளுங்க, 2500 இயர்ஸ் பேக் ஒரு பிரின்ஸ் இருந்தார். அவருக்கு எல்லா லக்ஸரியும் இருந்துச்சு. பேலஸ், பவர், பாலிடிக்ஸ் எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டார். அப்புறம் என்ன சொன்னார் தெரியுமா? எல்லா சஃபரிங்குக்கும் ரூட் காஸ் அட்டாச்மெண்ட் தான். கௌதம Buddha, இந்த பேர் கேட்டதும் உங்களுக்கு என்ன தோணுது? Meditation, orange dress, monk life, right? But actually Buddha first 29 years ஒரு பிரின்ஸா இருந்தார். சித்தார்த்தா கௌதமா, இது அவருடைய ஒரிஜினல் நேம். நேபாளில் ஷாக்யா கிங்டம்ல பிறந்தார். Father king, luxurious palace, beautiful wife, loving son எல்லாமே பர்ஃபெக்டா இருந்துச்சு. But guess what? Palace politics அவரையும் விடல. Ministers plotting, relatives jealousy, power games எல்லாத்தையும் டைரக்டா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணினார். அப்போதான் ரியலைஸ் பண்ணார், எல்லா சஃபரிங்குக்கும் ரூட் காஸ் அட்டாச்மெண்ட் தான். இப்போ நீங்க யோசிக்கலாம், அப்போ என்ன பண்றது, ரிசைன் பண்ணிட்டு போயிடணுமா? இல்ல, Buddha எக்ஸாக்ட்லி இதுக்கு தான் சொல்யூஷன் கண்டுபிடிச்சார். Buddha பேலஸ் விட்டு வெளியே வந்து 6 இயர்ஸ் எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணார். Complete fasting, severe meditation, physical torture எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தார். ஃபைனலி என்ன கண்டுபிடிச்சார் தெரியுமா? மிடில் பாத், மத்திய பாதை. Not too extreme, not too passive, not completely involved, not completely detached, balance. இதுதான் அவரோட கோர் டீச்சிங். இதை நம்ம ஆஃபீஸ் பாலிடிக்ஸுக்கு அப்ளை பண்ணா என்ன ஆகும்? திங்க் பண்ணி பாருங்க. ஆஃபீஸ்ல கம்ப்ளீட்டா பாலிடிக்ஸ் அவாய்ட் பண்ணா இன்விசிபிள் ஆயிடுவீங்க. டூ மச் பாலிடிக்ஸ் பண்ணா டாக்ஸிக் ஆயிடுவீங்க. பட் மிடில் பாத் ஃபாலோ பண்ணா கேம் சேஞ்சர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோர் ஸ்ட்ராட்டஜிக்கு வருவோம். Buddha சொன்ன மிடில் பாத் என்றால் என்ன? ஆஃபீஸ் பாலிடிக்ஸில் இதை எப்படி அப்ளை பண்ணுறது? சிம்பிளாக சொல்லணும்னா strategic detachment with compassionate engagement. என்ன கன்ஃபியூஸ் ஆகுதா? பிரேக் பண்ணி பார்ப்போம். ஸ்ட்ராட்டஜிக் டிட்டாச்மெண்ட் என்றால் ரிசல்ட்ஸில் அட்டாச் ஆகாதீங்க, பட் ப்ராசஸில் இன்வால்வ் ஆகுங்க. ப்ரமோஷன் கிடைக்கலன்னா அழாதீங்க, பட் ஒர்க் குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுங்க. ஆஃபீஸ் காசிப் கேளுங்க, பட் பார்ட்டிசிபேட் பண்ணாதீங்க. கிரெடிட் போனா மைண்ட் பண்ணாதீங்க, பட் கான்ட்ரிபியூஷன் டாக்குமெண்ட் பண்ணுங்க. வெயிட் வெயிட், இதெல்லாம் சொல்றது ஈஸி, பண்றது கஷ்டம்னு நினைக்கிறீங்களா? அதான் Buddha டெக்னிக்ல ஸ்பெஷாலிட்டி. கம்பேஷனேட் என்கேஜ்மெண்ட் என்றால் டாக்ஸிக் கொலீக கூட ஹியூமன் பீயிங்கா பாருங்க. அவங்களோட இன்செக்யூரிட்டி, ஃபியர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. எனிமி இல்ல, ஜஸ்ட் டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ஸ். காம்படிஷன் இல்ல, கொலாபரேஷன் மைண்ட் செட். இப்போ பிராக்டிக்கல் எக்ஸாம்பிள் சொல்றேன், கேளுங்க. உங்க கொலீக் உங்க ஐடியாவை மீட்டிங்ல தன்னோடையதா சொல்றாங்க. நார்மல் ரியாக்ஷன் என்ன? Anger, frustration, revenge planning, right? Buddha approach என்ன தெரியுமா? First breathe, 3 deep breaths. Think, இவங்களுக்கு ஏன் இந்த ஐடியா கிரெடிட் தேவை? Maybe pressure from home, insecurity, fear of job loss. Meeting முடிஞ்சதும் ப்ரைவேட்டாக பேசுங்க. ஹே, நல்ல பாயிண்ட் சொன்னீங்க, ஆக்சுவலி நானும் சிமிலராக யோசித்தேன், நெக்ஸ்ட் டைம் கொலாபரேட் பண்ணலாமா? See the magic? எனிமியை ஆலை ஆக்கிட்டீங்க. No fight, no stress, but message conveyed. இப்போ நான் உங்களுக்கு 5 பவர்ஃபுல் டூல்ஸ் தரப்போறேன். இதை டெய்லி ஆஃபீஸில் யூஸ் பண்ணுங்க, மேஜிக் நடக்கும். Tool number 1, the observer mode. Morning office வந்ததும் 5 மினிட்ஸ் எதுவும் பேசாம அப்சர்வ் பண்ணுங்க. யார் யார்கிட்ட பேசுறாங்க, பாடி லாங்குவேஜ் என்ன, மூட் என்ன. Buddha இதை மைண்ட்ஃபுல் அப்சர்வேஷன் என்பார். Tool number 2, the 70-30 rule. கான்வர்சேஷன்ல 70% கேளுங்க, 30% பேசுங்க. Office politics mostly information game. நீங்க குறைவா பேசினா குறைவான எனிமீஸ், அதிக இன்ஃபர்மேஷன். இந்த டெக்னிக் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு ஒரு ஜூனியர் எம்ப்ளாயி 6 மந்த்ஸ்ல டீம் லீடானது தெரியுமா? எப்படின்னு சொல்றேன். Tool number 3, the praise sandwich. Criticism சொல்லணும்னா first praise plus real feedback, end with praise. Example, உங்க பிரசன்டேஷன் ஸ்கில்ஸ் சூப்பர், ஸ்லைட்ஸ் கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணா இன்னும் better, but overall excellent effort. Tool number 4, document everything. Buddha importance of right speech சொன்னார். ஆஃபீஸில் ரைட் டாக்குமெண்டேஷன் முக்கியம். Email trails, meeting minutes, achievement records. Politics பண்றவங்க கூட கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. Tool number 5, the energy audit. Every Friday list பண்ணுங்க. யார் உங்க எனர்ஜி ட்ரெயின் பண்றாங்க, எந்த மீட்டிங்ஸ் வேஸ்ட், எந்த டாஸ்க் ஃபுல்ஃபில்லிங். Buddha சொன்னார், protect your energy like treasure. இப்போ முக்கியமான டாபிக், டாக்ஸிக் கொலீக்ஸ். எல்லா ஆஃபீஸ்லயும் இருப்பாங்க. Gossip mongers, credit stealers, backstabbers, manipulators, negative Nancies. Normal advice என்ன? Ignore them, avoid them, complain to HR. But Buddha different சொல்வார், the compassion strategy.
Toxic people are suffering people. அவங்க பிஹேவியர் அவங்களோட பெயின்ல இருந்து வருது. Maybe childhood trauma, current problems, mental health issues. என்ன, டாக்ஸிக் பீப்புளை சிம்பத்தியோட பார்க்கணுமா? கிரேசி நினைக்கிறீங்களா? வெயிட், ஸ்ட்ராட்டஜியை முழுசா கேளுங்க. Step 1, boundary setting. Compassion doesn't mean doormat. Clear boundaries வைங்க. I appreciate your concern, but I'll handle this. Let's keep our discussions professional. I prefer email communication for clarity. Step 2, the mirror technique. அவங்க நெகட்டிவிட்டியை ரிஃப்ளெக்ட் பண்ணாதீங்க, அப்சர்வ் பண்ணாதீங்க. இமேஜின் ஒரு மிரர் உங்க முன்னாடி இருக்குன்னு நினைங்க. Their negativity hits mirror and goes back. Step 3, strategic kindness. Unexpected kindness toxic பீப்புளை கன்ஃபியூஸ் பண்ணும். அவங்க ஃபைட் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, நீங்க ஸ்மைல் கொடுங்க. அவங்க காசிப் பண்றாங்க, நீங்க அவங்கள பத்தி நல்லது சொல்லுங்க. ரியல் ஸ்டோரி சொல்றேன். ஒரு ஐடி கம்பெனில ரமேஷ்னு ஒருத்தர் இருந்தார். His manager constantly criticized, humiliated, made life hell. Ramesh Buddha technique try பண்ணார். மேனேஜர் ஷவுட் பண்ணும்போது, "சார், நீங்க ஸ்ட்ரெஸ்ல இருக்கீங்களா? காஃபி வாங்கிட்டு வரட்டுமா?" Manager shock. Slowly behaviour change ஆச்சு. 3 months later, same manager ரமேஷ்க்கு recommendation letter எழுதி கொடுத்தார். எப்படி தெரிஞ்சுக்கிறது இந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகுதானே? Buddha சொன்னார், "Results don't lie, but don't attach them." Weekly checklist. Stress level குறைஞ்சதா? ஆஃபீஸ் ரிலேஷன்ஷிப் இம்ப்ரூவ் ஆச்சா? ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆச்சா? மென்டல் பீஸ் கிடைக்குதா? ஃபிசிக்கல் ஹெல்த் பெட்டர் ஆச்சா? ஒரு அமேசிங் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஸ்டோரி சொல்றேன். சாதாரண எக்ஸிகியூட்டிவ்ல இருந்து விபி ஆன கதை. Priya, 32 years old, stuck in the same position for 5 years. Office politics-ல involvement இல்லாததால invisible. Depression, anxiety attacks, resignation letter ready. Then she discovered Buddha's middle path. Month 1, started observing, not reacting. Month 2, built strategic relationships. Month 3, documented achievements, shared credit. Month 6, promotion to team lead. Year 1, department head. Year 2, vice president. Secret என்ன? No extreme politics, no complete avoidance. Perfect balance. Alright friends, இப்போ எக்ஸாக்டா என்ன பண்ணணும்னு ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்றேன். Week 1, observation phase. Daily 10 minutes meditation, morning. Office dynamics observe பண்ணுங்க. ஜேர்னல்ல நோட் பண்ணுங்க பேட்டர்ன்ஸ். ரியாக்ட் பண்ணாதீங்க, just watch. Week 2, engagement phase. One genuine compliment per day. Active listening practice, document your work, identify key players. Week 3, implementation phase. Apply 70-30 rule, use price sandwich, set boundaries politely, practice strategic kindness. Week 4, mastery phase. Handle one difficult situation using middle path. Convert one neutral colleague to ally. Measure stress reduction, celebrate small wins. The final Buddha secret. Friends, கடைசியா ஒரு இம்பார்ட்டன்ட் சீக்ரெட் சொல்றேன். Buddha enlightenment அடைஞ்ச பிறகு என்ன பண்ணார் தெரியுமா? தனியா இருக்கல, பேக் டு சொசைட்டி வந்து 45 இயர்ஸ் டீச்சிங் பண்ணாரு.
Message என்ன? Spirituality doesn't mean escapism. Real wisdom is living in the world without being consumed by it. Office politics இருக்கும், ஆல்வேஸ் இருக்கும். பட் நீங்க விக்டிம் ஆக வேண்டாம். Buddha's middle path follow பண்ணா stress free success, enemies become allies, invisible to visible transformation, mental peace with career growth naturally. Final challenge: next 30 days just try this. என்ன இழக்க போறீங்க? நத்திங். பட் கெயின் பண்ண சான்ஸ் இருக்கிறது எவ்ரி திங். கமெண்ட்ல சொல்லுங்க உங்க ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் ப்ராப்ளம் என்னன்னு. ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு, அவங்களும் பெனிஃபிட் ஆகட்டும். Remember Buddha's words: peace comes from within, do not seek it without. ஆஃபீஸில் பீஸ் வேணும்னா ஃபர்ஸ்ட் உங்க மைண்ட்ல பீஸ் கிரியேட் பண்ணுங்க. பாலிடிக்ஸ் இருக்கும், பட் நீங்க திக்க மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மோர் லைஃப் சேஞ்சிங் ஸ்ட்ராட்டஜிஸ்க்கு. பெல் ஐக்கன் பிரஸ் பண்ணுங்க. நான் உங்க ஃப்ரெண்ட், ஃபிலாசபர் அண்ட் கைட். வாங்க, வாழ்க்கையை வெல்வோம்.